வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு கோலாவுக்கு நம்ம கடலுக்கு வந்திருந்தாங்க. கோலாவுக்கு அப்படின்னா கோலா மீன் பிடிக்கிறதுக்காக. மற்ற ஏரியாவில் பறவை முரல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த கோலா மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு வந்திருந்தோம். கடலுக்கு வந்திருந்தப்ப கோலா மீனுக்காக போட்டிருந்த வலையில் ஒரு பெரிய பரலா மீன் உயிரோடு வந்துச்சுங்க. அந்த உயிரோடு வந்த பரலா மீனை இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு பரலா மீன் தான் இருக்குது அப்படின்னு நினச்சோம். கிட்டத்தட்ட இங்கேயே நாலு மீனுக்கிட்ட நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த கிடைச்ச மீனை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பரலா மீன் குழம்பு கடலுக்கு நடுவில் வச்சு சிறப்பான ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த பரலா மீன் எல்லா மீனுமே ரொம்ப உயிரோடு இருக்குங்க. இந்த மாதிரி உயிரோட ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச உடனே சமைச்சு சாப்பிட்றது வந்து உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் அனுபவித்து பாருங்கள். என்னென்னா இங்கே மட்டும்தான் இல்லை, லைவாக ஃபிஷ்ஷை வாங்கி நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அங்கே சாப்பிடும்போது லைவ் உயிரோடு இருக்கிற மீனுக்கு ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மீன் எடுத்தாச்சு, இது ரெண்டாவது மீனுங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே இன்னொரு மீன் கிடந்துச்சு. இந்த பரலா மீன்லாம் கிட்டத்தட்ட ஏதாவது க மொத்தம் நாலு மீன் எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இதில் நமக்கு போட்டில் வந்து ஏழு பேர் இருக்கோம். ஏழு பேர் இருக்கிறதுனால இதில் ஏதாவது ஒரு மீனை எடுத்து இன்றைக்கி நம்ம சிறப்பான ஒரு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இந்த பரலா மீனை இங்கிலீஷில் மகி மகி ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மீனை பிடிக்கிறதோ இதுவோ பார்க்கணும் அப்படின்னா மகி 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 ஃபிஷ் கேட்சிங் அப்படின்னு யூடியூப்பில் போட்டிங்கனாலே ஏகப்பட்ட வீடியோ வருதுங்க. இந்த மீனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த மீன் கரையில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. கடலில் இருந்த கடலில் வந்து கரையிலேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நடுக்கடல் இந்த மாதிரி ஆழ்கடலுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த மீனை பிடிக்க முடியும். காரணம், இந்த மீன் கரையில் கடலோட கரை பகுதியில் வாழ்கிற மீன் கிடையாது. அதனால தான் இந்த மீனை ஆழ்கடலில் வந்து பிடிக்கணும். இந்த மீனை எப்போ எல்லா மீனும் வெட்டுற மாதிரி மீனை வெட்டாமல் மீனை வந்து தோலை உரித்து தாங்க சமைக்க முடியும். ஏன்னா தோல் வந்து ரொம்பவே ரஃப்பாக இருக்கும். அதனால் இந்த மீனோட தோலை நம்ம உரித்து தனியாக எடுத்துக்கிட்டோம். மீன் வெட்டுறதுமே பெரிய கத்திலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. மீன் வந்து இப்போ ஏன்னா நீங்கள் செதைய மீட்டை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி மீனை வெட்டுறதுக்கு பெரிய கத்தி தான் வேணும் அப்படின்னுங்கிறது நம்மளுக்கு தேவையே இல்லை. அதனால் நாங்கள் சின்ன கத்தி, பெரிய கத்தியை எடுக்காமையே சின்ன கத்தியை வச்சே நம்ம இன்றைக்கி இந்த மீனை வெட்டுறோங்க.
இப்போ வெட்டினதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு துண்டு போட்டுக்கிறோம். இந்த ஒரு மீன் நம்ம ஏழு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு மீனை மட்டுமே வெட்டுறோம். இந்த மீன் பத்தாது, சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுக்கு போதுமான அளவுக்கு மீன் எடுத்து கடல் மேலே சமைப்போங்க. ஏன்னா நாங்கள் வந்து மீன் பிடிக்க வர்றது ஃபஸ்ட்டு எவ்வளோ நாங்கள் வந்து பசிக்காக எவ்வளோ வேணால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க க நாங்கள் வந்து விற்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ மீனை எல்லாத்தையுமே வெட்டி வெட்டிகிட்டு இருக்கோமா, வெட்டி முடித்ததுக்கு பிறகு நம்ம எல்லா மீனையுமே ஒரு சட்டியில், இப்போ பெரிய எலும்பாகவே இருந்தாலும் அந்த சின்ன கத்தியை வச்சு சூப்பராக வெட்டிடலாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வெட்டு விழுவுதுன்னு. இந்த பரலா மீனுக்கு மட்டும் முள் வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ஒரு சில மீனும் முள்ளையெல்லாம் வந்து பெரிய கத்தி இல்லாமல் வெட்டவே முடியாது. ஆனால் இந்த பரலா மீன் அப்படி கிடையாதுங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே வெட்டி முடித்ததுக்கப்புறம் மீனை முடிஞ்ச அளவுக்கு கடல் தண்ணியில் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அதிகமாக அலசிப்போம். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை அலசினதுக்கு பிறகு அந்த மீனை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மீட்டை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த லேசாக ரத்தம் இதானது மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மீன் அலசிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ அப்பா வந்து நம்மளுக்கு குழம்பு கூட்டுறாங்க. குழம்பு வந்து வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சு புளியை வந்து எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறாங்க. குழம்புக்குனாலே முக்கியம் இப்போ மீன் குழம்புக்குனாலே புளி கரைசல் தாங்க. அப்படியே மீ புளி குழம்பு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே அப்படியே தேவையான காய்கறி காய்கறி தாங்க. எந்த வேறு காய்கறிலாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரி இருக்கிற காய்கறியை மட்டுமே வச்சு அதுதான் வாங்கிட்டு போவோம் மேக்ஸிமம் இருக்கும். அந்த காய்கறிலாம் மீன் குழம்பு வைக்காமல் வேறு ஏதாவது குழம்பு வைக்கும் போது நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இப்போ வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் கடலில் பாராசூட் வச்சுட்டு த பந்தல் போட்டு தாங்க இந்த மீனை சமைச்சிக்கிட்டு இருக்கோம். மீன் அலசுனது பத்தாது அப்படின்னு தம்பி எடுத்து மறுபடியுமே அலசிக்கிட்டு இருக்கான்.
இந்த மீனை முழுசாக எந்த அளவுக்கு சூப்பராக அலசி வச்சு பாருங்கள். இதில் வந்து மீனோட மண்டை, செனை எல்லாமே இருக்குங்க. ஃபைனலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழம்பு வைக்கிற ஸ்டைல் இருக்குங்க. ஒரு சில பேர் தக்காளியை குழம்புல கையால் தாங்க கரைப்பாங்க. ஒரு சில பேர் வெட்டி குழம்புல போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ தக்காளியை வெட்டி குழம்புல போட போகிறோம். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. புளிக்கரைசலோட மிளகா சாந்து சேர்த்து குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. உப்பு இல்லைங்க. உப்பு இல்லாதனால கடல் தண்ணியை கொஞ்சமாக மொண்டு குழம்புல ஊற்றினோம் அப்படின்னா அப்படியே தேவையான அளவுக்கு உப்பாயிடும். இப்போ நம்ம வந்து அந்த குழம்ப வச்சுருவோமா? வாங்க, குழம்பு வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு எப்போதுமே நம்ம சொல்கிற மாதிரி சட்டியை அடுப்பில் வச்சிட்டோம். தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இது வந்து வடகம். வடகம் வந்து குழம்போட டேஸ்ட்டு, குழம்போட ப்ளஸ் வாசம், இதுதாங்க அதுக்கு உள்ள அந்த குழம்போட மீனோட கவுச்சி ஸ்மெல்லு எதுவுமே இல்லாமல் ஆக்கிறது இந்த ஒரே ஒரு இது மட்டும்தாங்க. இதில் பூண்டு, வெந்தயம் இந்த மாதிரி நிறைய விஷயம் சேர்ந்துருக்கும். அதோடு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை லேசாக சூடானதுக்கு பிறகு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது மூணுத்தையுமே போட்டு நல்லா வதக்குறோங்க. நல்லா வதங்கினதுக்கு இப்போ உங்களுக்கே தெரியும் ஓரளவு வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்ப இப்போ அந்த சட்டியோடைய ஊற்றிடுறோங்க. ஊற்றியாச்சா? ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதுக்கு பிறகு நம்ம இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க மீனை அந்த குழம்போட சேர்த்துப்போங்க.
மீன் விழுவுனா மீன் கூட்டமாக இருந்தால் தான் அப்படி விழுவாது. மீனே இருக்குல்ல, மீன் மண்டி விழுவுதுன்னு சொல்லுவாங்க. கூட்டமாக இருந்தால் தான் மீன் வரும்.
இந்த மீன் குழம்பு வைக்கும் போது இதில் மேக்சிமம் எல்லாருமே என்னதுன்னா மீனோட தலைக்கும் செனைக்கும் குடலுக்கும் தாங்க.
தான் எடுக்கும் சத்தம்.
ஏன்னா ஒரு மீனுக்கு ஒரு குடல், ஒரு செனை, ஒரு தலை தாங்க இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மொத்தம் ஏழு பேர் இருக்கிறதுனால யாராவது மூணு பேருக்கு அதை தனியாக பிரிச்சுக்கலாம். அதை தாங்க குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி தட்டை தூக்கிக்கிட்டே நிற்போம். அந்த ஃபஸ்ட்டு யார் தலையை எடுக்கிறது மண்டையை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருக்கு. ஏய் ஏய் ஏய்,
சட்டி சின்னதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு மீன் எல்லாத்தையுமே வச்சதும் குழம்பு சட்டி ஃபுல்லாக நிற்கிது. காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த குழம்பு கீழே ஊற்றுங்க. செனையை மேலே வச்சாச்சு. கொஞ்ச நேரம் சட்டியை மூடிடுவோம். சட்டியை மூடி ஓரளவு கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சட்டியை எடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மூடக்கூடாதுங்க, குழம்பு சுண்டாது.
எவ்வளோ பசி.
எப்படி உள்ள போய்
வாங்க இப்போ சாப்பிட்டுடலாம்.
அங்க வந்து கூப்பிட்டாங்க.
இப்போ முதல்ல நம்ம வந்து கேமராவை கொடுத்துட்டு செல்லை கொடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு மீனோட செனையை தூக்கியாச்சுங்க. சரியான சூடுங்க. அந்த செனையை வாயில் வச்சு பாதி செனையை கடித்தா அப்படியே எப்படி சொல்கிறதுனா அந்த டேஸ்ட்டை பொர் மெதுவாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வே செனை வெந்ததுக்கப்புறம்.
ஆ அப்படிதான் சொல்லு.
வாங்க அப்படியே சாப்பிடுவோம். இந்த மீன் குழம்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னுங்கிறத கமெண்டில் சொல்லிவிட்டு, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னுங்கிறத மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோவுக்கு உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க.
அதான் போன்ல யாரும் அவுத்து போட்டாரா?
அஜித் கொஞ்ச நேரம் இந்த மூடி மூடி மூடி.
ஏன் வெளியே கொண்டா இந்த டிஃபன் இருக்கு.
தண்ணி மாதிரி இருக்கு போயிட்டேன் குழம்பு.
குழம்பு தண்ணி ஊற்றுது இல்லடா.
அதனால தண்ணி மாதிரி இருக்கா?
ம், சட்டியை மூட முடியல.
ஆழமாக மாதிரி கடிக்கிறா.